நம்ம ஊரு நம்ம மண்ணு. உடலுக்கு ஆரோக்கியமான கீரை, காய்கறி, பழங்கள் மட்டும் வீட்டு தோட்டத்தில் வச்சா நம்மளுக்கு போதுமா? கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் நுகர்றதுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கிற வண்ணமயமான பூக்களை பார்க்க வேணாமா? அடுக்கு மல்லி, செண்பகப்பூ, அரளி, செம்பருத்தி, டாலியா அப்படின்னு எக்கச்சக்கமான பூ வகைகள் ஒன்றொன்னா வச்சு அழகு பார்த்து வைக்கிற அழகே தனி இதுதான். நம்ம மாமா நேரு வச்ச ரோஸ், அதுலேயும் பன்னீர் ரோஸ் எல்லாம் வீட்டில் இருந்துருச்சுன்னா சொல்லவா வேணும்? அப்பா, அதோட வாடையே அலாதியான வாடை தான். மண் வாசம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.